திருப்பாடல்கள் தொண்ணூத்தி ஒன்று இறைவார்த்தை பதினான்கு. அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை நாம் அன்பு செய்தால் அவர் நம்மை விடுவிப்பார். ஆண்டவர் பெயரை நாம் அறிந்திருந்தால் அவர் நம்மை பாதுகாப்பார். நல்ல உதாரணம் தாவீது. தாவீது ஆண்டவரை எப்பொழுதும் அன்பு கூறுகிறவர், ஆண்டவருடைய பெயரை அறிந்திருக்கிறவர். ஆண்டவர் என்றால் தாவீதுக்கு மிக மிக விருப்பம். ஆண்டவரை பற்றி எப்பொழுதும் புகழ்வது, ஆண்டவருக்கு பாடல் பாடுவது, இவ்வாறாக இருக்கிறவர். திருப்பாடல்கள் நூத்தி பத்தொன்பது நூத்தி அறுபத்தி நான்கு. நீதியான உம் நெறி நெறிமுறைகளை குறித்து ஒரு நாளைக்கு ஏழு முறை உம்மை புகழ்கிறேன். இவ்வாறாக அன்பு செய்கிறவர் கடவுளை. அவருக்கு ஒரு ஆபத்து வருகிறது. என்ன ஆபத்து? அவருடைய மாமனார் தன்னுடைய மனைவியின் அப்பா மூலமாக ஆபத்து, மரண ஒரு ஆபத்து. சவுல் தாவீதை கொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு வெறியோடு இருக்கின்றான். சவுலுக்கு தாவீதை பார்த்தாலுமே பொறாமை, கோபம். எல்லாரும் தாவீதை புகழுகிறார்கள், எல்லாரும் தாவீதை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், என்னை யாரும் புகழவில்லை, பேரும் புகழும் அவனுக்குத்தான் போகுது என்று தாவீது மேல் பொறாமை. யார் அவரு? சொந்த மருமகன் தான். அப்படி பொறாமை கொண்டு கொல்ல முயற்சிக்கிறார். அப்படி கொல்ல முயற்சிக்கும் பொழுது அவரை யார் காப்பாற்றுகிறார்கள் தெரியுமா? ஒன்று சாமுவேல் அதிகாரம் பத்தொன்பது இறை வார்த்தைகள் இறை வார்த்தைகள் அதிகாரம் இருபது இறை வார்த்தை முப்பது முதல் வாசிக்கிறேன். அப்பொழுது யோனாத்தான் மீது சவுல் கடும் சினமுற்று அவரை பார்த்து, பொய்யும் புரட்டும் நிறைந்த பெண்ணின் மகன் நீ, உனக்கும் உன் மானங்கெட்ட தாய்க்கும் அவமானமாய் இருக்கும்படி நீ ஈசாயின் மகன் மீது அன்பு கொண்டுள்ளாய் என்பதை நான் அறியேனோ? ஈசாயின் மகன் உயிரோடு வாழும் நாள் வரை நீயும் நிலைத்திருக்க மாட்டாய், உன் ஆட்சியும் நிலை நிலை பெறாது. ஆதலால் ஆள் அனுப்பி அவனை என்னிடம் கொண்டு வா, அவன் சாகவே வேண்டும் என்றார். அப்பொழுது யோனாத்தான் தம் தந்தை சவுலிடம், அவன் ஏன் சாக வேண்டும், அவன் என்ன செய்தான் என்று கேட்டார். ஆம் அன்பார்ந்தவர்களே, இன்னும் வாசித்தோம் என்றால் யோனாத்தான் தான் தாவீதை காப்பாற்றி அனுப்புகிறார் சவுலிடமிருந்து. யோனாத்தான் யார்? சவுலின் மகன். ஆக ஒரு தீமை வருகிறது, ஒரு ஆபத்து வருகிறது. அந்த ஆபத்திலிருந்து, தீமையிலிருந்து கடவுள் காப்பாற்றுகிறார், தப்பிக்க வைக்கிறார். இன்னொரு முறை ஆபத்து வருகிறது. யார் மூலமாக ஆண்டவர் காப்பாற்றுகிறார்? யார் மூலமாக ஆண்டவர் காப்பாற்றுகிறார்? சவுலுடைய மகள் மீகா. அவள் சொல்லுகிறார் தாவீதை பார்த்து, நீ உன்னை காப்பாற்றிக்கொள், சவுல் என் அப்பா உன்னை கொல்ல முயற்சிக்கிறார், காப்பாற்றிக்கொள் என்று அந்த மனைவி, அவருடைய மனைவி அவரை காப்பாற்றி அனுப்புகிறார். ஒன்று சாமுவேல் அதிகாரம் பத்தொன்பது இறை வார்த்தைகள் பன்னெண்டு. ஆதலால் மீக்காள் தாவீதை பலகணி வழியாக இறக்கிவிடவே அவரும் அங்கிருந்து ஓடி தப்பித்து கொண்டார். மீகாள் குடும்பச் சிலையை எடுத்து அதை படுக்கையில் கிடத்தினாள். அதன் தலைப்பாகத்தில் ஒரு வெள்ளாட்டு தோலை வைத்து ஒரு போர்வையால் மூடினாள். தாவீதை பிடித்து வர சவுல் தூதர்களை அனுப்பிய போது அவள் அவர் நோயிற்றிருக்கிறார் என்றாள். ஆக இவ்வாறு மீகாள் மூலமாக தாவீது தப்பித்துக் கொள்கிறார். ஆம் அன்பார்ந்தவர்களே, தாவீது கடவுள் மேல் அன்பும் பற்றும் வைத்திருந்ததால் கடவுள் அவரை காப்பாற்றுகிறார். இன்று உங்களையும் ஆண்டவர் காப்பாற்றுவார். உங்களின் நோயிலிருந்து ஆண்டவர் காப்பாற்றுவார். அவமானத்திலிருந்து உங்களை காப்பாற்றுவார். தீமையிலிருந்து ஆண்டவர் காப்பாற்றுவார். கடவுளை அன்பு செய்யுங்கள், கடவுளை புகழுங்கள், ஆண்டவருடைய பெயருக்கு மகிமையை கொண்டு வாருங்கள். ஆண்டவரை எப்பொழுதும் மகிமைப்படுத்த வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் நம்மையும் எல்லோரும் முன்பாக கனப்படுத்துவார். என் வாழ்க்கையிலே ஆண்டவர் பெரிய பெரிய ஆபத்துக்கள், விபத்துக்களிலிருந்து காப்பாற்றி இருக்கிறார், நோயிலிருந்து காப்பாற்றி இருக்கிறார், அவமானத்திலிருந்து காப்பாற்றி இருக்கிறார்.
இழிவிலிருந்து காப்பாற்றி இருக்கிறார். ஆண்டவர் காப்பாற்றி இந்த நிலையில் வைத்திருக்கிறார் என்றால் கடவுளை நம்பியதால், கடவுளை அன்பு செய்வதால். ஆகவே முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு சக்தியோடும் இயேசுவை புகழ் புகழுங்கள், ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். நல்ல அருமையான பாடல் இருக்கிறது. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய், உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன்.